காத்திருப்பு காதலின் புனிதம். புனிதத்தன்மையை உன் வாயிலாக பெற்ற மங்கை இவள் மகிழா. இருப்பினும் இவள் உன்னோடு சீற்றம் கொள்ளவே பித்தம் தீட்டினாள் இவனின் பேனையோடு. தொடங்கிடும் முன்னமே முற்றிட்டாயோ என பதறினேன் நான். இத்தனை காலமும் சொல்லாமல் எங்கே சென்றாயடா என்னை விட்டு? என் மடல்கள் ஏதும் உன்னை மாசுபடுத்தியதோ என எண்ணி எண்ணி என் சோரிகையும் சோர்வுற்றது. உன் மடல்கள் கைவரவே ஆனந்த பெருங்கடலில் மூழ்கி மீள முடியா படகுகள் ஆகினேன். மன்னிப்பு கேட்க தகுதியற்றவன் என் மகிழன் என்றால் மன்னிக்க தகுதியற்றவள் நான். ஏனெனில் கடிதங்கள் பல வரைந்த போதும் உன் கை சேர்க்கத் தவறி கரைந்தழியும் காகித கப்பல்களாய் உருவம் கொடுத்தவள் நான். அன்பே மகிழா, உன் மதியழகியையும் பல்லாயிரம் முறைகள் மன்னித்துவிடு. நானேனும் மடல்களை தோதுவிட்டு உன் நலன் காண உழைத்திருக்க வேண்டும். தவறிவிட்டேன், மன்னிப்பாயா? உன் நினைவால் மட்டுமே நான் நலம். என் மகிழன் அங்கு நலமா? ஆமாம், இறுதி கடிதங்களின் உரையாடல்கள் நினைவலையாய் மோதுகின்றன இன்னும் இவள் உள்ளத்தில். என் மணாளனின் விருப்பத்தை நிறைவேற்ற அலாதி ஆவல் கொள்ளும் மங்கையாய் அண்டத்தின் அசைவுக்கு முதலான ஆதிசிவன் அவன் பாதங்களில் ஆசீர்வதிக்கப்பட்டோராய் அங்கேயே உன் முகம் காண ஒப்புக்கொள்கின்றேன் இந்த மடல்களின் வாயிலாக. உன் சன்மானமாய் நேரமும் காலமும் மட்டும் குறித்துவிடு என் அழகன். என் முதல் சந்திப்பு தெய்வீக காதலை பறைசாற்றுமோ என நான் எண்ணுகையில், கல்லா, நீ குறும்புத்தனமாய் காதல் கொள்ள நிரல் நிகழ்த்துகின்றாயா என்ன? காணும் முன்னமே நாணத்தில் மூழ்கச் செய்கிறாயே ஆசை வலை விரித்து இவளை, என் ஆசை காதலனே.
என் மகிழனின் பலாதி ஈற்றைகளோடு உன்னை அணைத்து உன் மடியை தலையணையாக்கி உன் சிகலிகை கோதி கொஞ்சல் கசிந்திடும் அந்நாள் விரைவில் வரவே ஏக்கத்தோடு இக்கடிதத்திற்கு முற்றிடுகின்றேன். என்றும் இவள் உனக்காய் ஏங்கும் உன் மதியழகி.